இது வந்து சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனம். இது என்ன வசனம் அப்படின்னா, அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜ் வ இமாரத்தல் மஸ்ஜிதுல் ஹராம் கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ ஜாஹத ஃபீ சபீலில்லாஹ் லா யஸ்தஊன இன்தல்லாஹ் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். இதுதான் வசனம். ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுவதையும் மஸ்ஜிதுல் ஹரமை நிர்வாகம் செய்வதையும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டவரை போன்று நீங்கள் ஆக்கி கொண்டீர்களா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஹாதமுல் ஹரமைன் அப்படிங்கிற போர்வையில் ஒளிந்து கொண்டுதான் இவர்கள் they are getting away with whatever they are doing. கோத்திர அரசாங்கம், அசபியாவின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட தேசியவாத, கோத்திரவாத, இனவாத அரசாங்கம் வந்து ஹரமைனின் பராமரிப்பாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் மறைந்து கொண்டுதான் உலக முஸ்லிம்கள் மத்தியில வந்து, அதுவும் அறியாத முஸ்லிம்கள் மத்தியில் தங்களுடைய சட்டப்பூர்வ தன்மையை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுவதையும் மஸ்ஜிதுல் ஹராமை நிர்வாகம் செய்வதையும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டவரை போன்று நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்களா? இவர்களை அவர்கள் போன்று நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்களா? நிச்சயமாக இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். இவர்களும் அவர்களும் சமமல்ல. அல்லாஹ்விடத்தில் இவ்விரு கூட்டத்தவர்களும் சமமாக மாட்டார்கள். லா யஸ்தஊன இன்தல்லாஹ். அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியமான வரி, கவனிங்க. அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான். அநியாயக்கார சமூகத்தாரைன்னு சொல்றான். இந்த இடத்துல அநியாயக்கார கூட்டத்தார்னு அநியாயக்கார சமூகத்தார்னு எதுக்கு சொல்லணும்? சரிங்களா? அவர்கள் வந்து இன்னைக்கு அவர்கள் சொல்வது போல் சோ கால்டு நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தங்களை தாங்களே ஒரு self attributed, self acclaimed title, custodian of the Haramain. அப்ப அவர்களை பொறுத்தவரை அது நல்ல காரியம். ஆனா அல்லாஹ் சொல்றான் அநியாயக்கார கூட்டத்தார். ஏன்னா அவர்கள் இந்த ஒரு புனித போர்வையில் ஒரு புனித பிம்பத்தில் மறைந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் இன்றைய தேதியில் என்ன செய்யணுமோ அல்லது என்ன செய்திருக்க வேண்டுமோ அதை செய்யவில்லை. சரிங்களா? அதை செய்யாமல் இந்த புனித பிம்பத்தில் மறைந்து கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு அல்லாஹ்வை ஏமாற்றிக் கொண்டு முஸ்லிம்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள். அவர்களும் இவர்களும் சமமாக மாட்டார்கள்னு சொல்றான். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில தொடர்ச்சியாகவும் இடையறாமலும் வந்து போராடி கொண்டிருப்பவர்களும் சமமாக மாட்டார்கள். சரிங்களா? நீங்க என்னதான் நல்ல காரியங்களை செய்கிறேன் என்கிற இந்த போர்வையில் உங்களை நீங்கள் மறைத்துக் கொண்டாலும் இவ்விரு கூட்டத்தாரும் சமமானவர்கள் அல்லன்னு சொல்லிக்கிட்டு அவர்களை அநியாயக்கார கூட்டத்தார்னு சொல்றான். சரிங்களா? யார் வந்து நாங்க ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுகிறோம், மஸ்ஜிதுல் ஹராமை பராமரிக்கிறோம் அப்படிங்கிற போர்வையில் மறைந்து கொண்டு அன்னைக்கு வந்து முஸ்லிம்களை ஏமாற்றி முஸ்லிம்கள், குறிப்பாக ஒடுக்கப்படும் முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்களை அநியாயக்கார சமூகத்தார்னு சொல்றான். அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவதில்லை.